இந்த ஒரு அற்புதத்தை பற்றி பைபிள் கூட சொல்லல. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கன்னித்தன்மையை வந்து யூதர்கள் சந்தேகித்தார். குர்ஆன் வந்து பைபிள்ல இருந்து காப்பி அடிக்கப்பட்டது அப்படின்னா பைபிளும் அதே மாதிரிலே இருக்கணும். ஏன்னா அதிலேயே சொல்லப்படாத ஒரு அற்புதம் இங்கு சொல்லப்பட்டு, இயேசுவின் உண்மையாக சீடர் என்று சொல்லக்கூடிய பர்னபாசுடைய சுவிசேஷத்தை நம்ம படித்து பார்த்தோம் என்றால் இயேசு காப்பாற்றப்பட்டார் என்ற செய்தி இருக்கிறது. அவங்க நம்புறாங்கன்னா குர்ஆனை வச்சு நம்பணும். அப்ப குர்ஆனை நம்பணும். ஏன்னா குர்ஆன் இறைவேதம் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இஸ்ராயல் சமூகத்தை, இன்றைக்கு இஸ்ரவேல் சமூகம் என்று சொல்கிறார்கள் அல்லவா, இந்த இஸ்ரவேல் சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர். அப்ப அவர்கள் ஒரு இறை தூதர் என்பதை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதற்கும் மேலாக அல்லாஹ் வந்து அவர்களை பற்றி பல சிறப்புகளை சொல்லுகிறார். எப்படிப்பட்ட சிறப்பு என்றால், அவர்கள் அல்லாஹ்வுடைய அற்புதத்தால் பிறந்தவர்கள். அவர்களுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து தாய் தந்தை இருக்கும். அவர்கள் தந்தை இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அந்த ஊதிய அந்த ஆன்மா அதில் வந்து அற்புதமாக பிறந்தவர்கள். அதே அல்லாஹ் குர்ஆன்ல வச்சு, இன்ன மஸல ஈசா இன்தல்லாஹி கமஸலி ஆதம் கலகஹு மின் துராபி. அல்லாஹ்விடத்தில் ஈசாவுடைய உதாரணம் ஆதமுடைய உதாரணம். ஆதமை எப்படி அல்லாஹு தஆலா நேரடியாக மண்ணிலிருந்து படைத்தானோ அதுபோல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நேரடியாக படைத்திருக்கின்றனர். நம்ம எல்லாம் பிறந்ததுக்கு தாய் தந்தையருடைய இது இருக்கு. நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் அற்புதமாக முறையில் பிறந்திருக்கின்றார்கள் இந்த விஷயம். அடுத்து என்னன்னா, அவர்கள் பச்சிளம் குழந்தையாக, பால் குடிக்கும் குழந்தையாக இருக்கும் போதே பேசியிருக்கின்றார்கள், தொட்டிலில் பேசியிருக்கின்றார்கள். இந்த ஒரு அற்புதத்தை பற்றி பைபிள் கூட சொல்லல. இந்த குர்ஆன் என்ன, குர்ஆனுடைய உண்மைத்தன்மைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
பைபிள்ல
பைபிள்ல இந்த சம்பவமே கிடையாது. பைபிளை நீங்க முழுக்க முழுக்க படித்து பார்த்தாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு வந்து குழந்தையில் அவங்க பல அற்புதங்களை சொல்லுவாங்க.
ஆனால் நம்புறாங்களா இல்லையா? கிறிஸ்தவர்கள் வந்து குழந்தைகளை ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசினாங்க அப்படிங்கிறத நம்புறாங்களா இல்லையா?
அவங்க நம்புறாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவங்க பைபிள்ல கிடையாது. அவங்க நம்புறாங்கன்னா குர்ஆனை வச்சு நம்பணும். அப்ப குர்ஆனை நம்பணும். ஏன்னா குர்ஆன் இறை வேதம் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா அவங்க இன்னொன்னு சொல்லுவாங்க, குர்ஆன் வந்து பைபிள்ல இருந்து காப்பி அடிக்கப்பட்டது அப்படின்னா பைபிளும் அதே மாதிரிலே இருக்கணும். ஏன்னா அதிலேயே சொல்லப்படாத ஒரு அற்புதம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கன்னித்தன்மையை வந்து யூதர்கள் சந்தேகித்தார்கள். அப்போதான் வந்து அல்லாஹு தாலா அந்த குழந்தையை பேச வைப்பதன் மூலமாக தன் தாயினுடைய கன்னித்தன்மையை அவர்கள் நிரூபி, இது வந்து இன்னி அபதுல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப், எனக்கு அவன் வேதத்தை தந்திருக்கிறான் குழந்தையிலே, ஃபஜஅலனி நபியா, என்னை நபியாகவும் ஆக்கியிருக்கின்றான்.
குழந்தை
குழந்தையிலே அல்லாஹ்வால் நபியாக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு நம்பிக்கையை நம்ம முஸ்லிம்கள் கொண்டிருக்கின்றனர். இது ரெண்டாவது ஒரு அற்புதம் அவர்களை பற்றி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மறுமை நாள் வருவதற்கு முன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணிக்கவில்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலுவையில் அறைந்து கொலை செய்யப்பட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை கிறிஸ்தவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அது பைபிளுடைய அந்த எழுத்தர்கள் எழுதியதனுடைய அடிப்படை. ஆனால் குர்ஆன் அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறது, வமா கத்தலூஹு வமா சலபூஹு வலாக்கின் ஷுப்பிஹல. அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, சிலுவையில் அவர் அறையப்படவும் இல்லை, அவர் சிலுவையில் அறைந்து கொல்லவும் இல்லை, வலாக்கின் ஷுப்பிஹலவும், அவருக்கு அவரை போன்று ஒருவர் ஒப்பாக்கப்பட்டு அவரை பிடிச்தான் சிலுவையில் அறைந்தார். அப்ப இன்னைக்கு அதுல கூட பல முரண்பாடுகள் உண்டு. அதான் இன்னைக்கு மத்தியிலே முரண்பாடுகள் இருக்கு அந்த சிலுவை சம்பவத்தை. அதிலேயும் இயேசுவின் உண்மையாக சீடர் என்று சொல்லக்கூடிய பர்னபாசுடைய சுவிசேஷத்தை நம்ம படித்து பார்த்தோம் என்றால் இயேசு காப்பாற்றப்பட்டார் என்ற செய்தி இருக்கிறது, இயேசு உயர்த்தப்பட்டார் என்ற செய்தி வந்து இருக்கிறது. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அவர்கள் மரணிக்கவில்லை, அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள், மறுமை நாளில் இவர்களுக்கு சாட்சியாக அவர் வருவார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாரோ, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து மறுமை நாள் ஆடும்போது வந்து அவர்கள் இறங்கி வருவார்கள். திமிஷ்க் நகரத்தினுடைய வெள்ளை கோபுரத்தின் மேலிருந்து அவர்கள் தலையில வந்து தண்ணீர் சொட்ட சொட்ட அவர்கள் இறங்கி வருவார்கள். அப்ப தஜ்ஜாலுடைய குழப்பம் பூமியில இருக்கும், தஜ்ஜாலை அவர்கள் போரிட்டு கொலை செய்வார்கள் என்ற சொல்லி. அப்போ இவ்வளவு விஷயங்களை வந்து நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமா நம்ம நம்பிட்டு இருக்கோம். எப்படி ஒரு இறை தூதர் என்கிற. இப்ப கிறிஸ்தவர்கள் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்லி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு இறைவனுடைய மகன் என்று வணங்குகிறார்கள். ஆனால் நமக்கு வந்து உண்மையான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் வந்து இஸ்லாம் சொல்லி தருகிறது. அந்த அடிப்படையில் நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இறை தூதராகவோ, மறுமை நாளின் அடையாளமாகவோ, அல்லாஹ்வின் அற்புதத்தால் பிறந்தவராகவும் வந்து நாம நம்பிக்கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு செய்தி.